வணக்க நண்பர்களே இந்தியூவில் த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு டிவிஎஸ் நகர் பக்கத்தில் கேஎன்ஜி புதூரில் அமைஞ்சிருக்குதுங்க தடாகம் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க லேண்ட் டைமென்ஷன் முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு சைஸ்ங்க இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் ரோடு வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே இருபது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ